இன்றைக்கும் பாருங்கள், அந்த திருக்குறுங்குடி திவ்ய தேசத்துல போய் ஒரு முறையாவது நாம் தரிசிக்க வேண்டும். அந்த துவஜஸ்தம்பம் கொடிமரம் இருக்கிறது அல்லவா, அது சற்றே நகர்ந்து இருக்கும். ஏன்னா இந்த நம்பாடுவான் ஒரு இடத்துல நின்னு தினந்தோறும் பாடுவார். அந்த இடத்துக்கும் பெருமாளுக்கும் நடுவுல இந்த கொடிமரம் வந்துடுறதாம். அதனால தான் பக்தனை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக அந்த கொடிமரத்தையே நகர்த்திட்டாராம் பெருமாள். அந்த வடிவழகிய நம்பி பெருமாளுடைய சங்கல்பம் கொடிமரமே நகர்ந்து இருக்கும். நம்பாடுவான் பாடுகிறார். அதுவும் இதுதான கடைசி தடவையா இந்த பூலோகத்துல பாட போறார். அடுத்து வைகுண்டம் போய் பகவானை அங்கே பாடுவார், அது வேற. ஆனா இந்த பூலோகத்துல திருக்குறுங்குடி நம்பியை பாடுவது இதுதானே கடைசி முறை. அதனால பக்தியில நன்றாக ஈடுபட்டு பகவானை குறித்து பாடி அந்த கைசிக பண் எப்போதும் அந்த நிறைவு செய்யும் போது பாடுவார் அல்லவா, அந்த கைசிக பண்ணை அப்படியே மனமுருக பாடினாராம். மனமுருக பாடி இப்ப திருப்தியோடு, சரி நம்ம பகவானை தரிசித்து விட்டோம், அவனை பாடி விட்டோம், இனி உயிர் போனாலும் கவலை இல்லை என்று அந்த நம்பாடுவான்கிற பக்தர் இதே தோப்புக்குள்ள வந்தார்.